பாருங்க அப்படி நல்லா இருக்குண்டு. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய சமையல் காணொளி பால் புட்டு செய்ய போறோம். பால் புட்டுண்டா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே நேரத்துல இதெல்லாம் நாங்க மறந்து போயிருப்போம். ஏன்னா பால் புட்டுன்றதை அந்த காலத்துல செய்து தருவாங்க. இப்ப எங்க பால் புட்டெல்லாம் செய்யறதுக்கு டைம் இருக்கும். மறந்து போன ஞாபகத்தை எந்த குசினியில ஞாபகப்படுத்தணும்ன்றதுக்காக பால் புட்டு செய்ய போறோம். வாங்க, குசினியில குட்டி குட்டி வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு இந்த பால் புட்டை செய்து சாப்பிடுவோம். கஜன், விளக்குமாறு வரட்டும். கஜன், விறகு கொண்டு வாங்க. அதுக்கு முதல் லைட்டை போடுங்க. என் ஒரு விறகே இல்லையா வீட்டை? இப்ப வந்து குசினி வேலை எல்லாமே முடிச்சாச்சு. இப்ப நாங்க வந்து அடுப்பை பத்த வச்சுட்டு பால் புட்டு செய்யறதுக்கு தயாராயிருவோம். நேற்று இந்த சமையலறை காணொளி போட்டதுல இருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கொண்டே இருக்கிறீங்க, வடிவா இருக்கு வடிவா இருக்கு, இந்த அடுப்பு நல்லா இருக்குன்ட்டு. ரொம்பவே நன்றி. சரி, இப்ப நாங்க அடுப்பை பத்த வச்சிருவோம். இப்ப இந்த பால் புட்டுக்கு வந்து நாங்க மூன்று விதமா பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து முதலாவது தேங்காய் பால், பாருங்க நல்லா கட்டியா எடுத்து வச்சிருக்கு. இது ரெண்டாவது தேங்காய் பால், ஓரளவு தண்ணியா வச்சிருக்கு. இது மூன்றாவது தேங்காய் பால், பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்ப இந்த மூன்றாவது தேங்காய் பாலை அடுப்புல வச்சு கொதிக்க வச்சிடுவோம்.
இப்போ வந்து பால் கொதிக்கட்டும். அதுக்கிடையில புட்டுக்கு தேவையான மாவு வந்து அளவா எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ நாங்க வந்து இந்த புட்டு செய்யறதுக்கு வறுத்த சிவப்பு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட சேர்த்து வறுத்த உளுத்த மாவும் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இது ரெண்டையுமே ஒண்டா சேர்த்து இந்த புட்டை வந்து தயாரிக்கிறதுக்கு நாங்க ரெடி பண்ணுவோம். இப்ப மற்றது என்னண்டா, அரிசி மாவு வந்து இந்த சுண்டுல நாங்க இன்றைக்கு ஒன்றரை சுண்டுக்கு எடுக்க போறோம்டா. உளுத்த மாவு வந்து முக்கா சுண்டு எடுத்தா காணும். ஒரு சுண்டு, இது அரை சுண்டு, இதுல ஒன்றரை சுண்டு எடுத்திருக்கிறோம். உங்களோட வீட்டை எந்த சுண்டு இருக்கோ அந்த சுண்டால நீங்க ஒரு சுண்டு ஒன்றரை சுண்டு எடுத்தீங்கண்டா அதே சுண்டாலேயே இந்த உளுத்தம்மா வந்து முக்கா சுண்டு எடுங்க. உளுத்தம்மா வந்து முக்கா சுண்டு. இப்ப எல்லாத்தையுமே உண்டா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்ப இந்த புட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். புட்டுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்ப வழமையாவே வந்து சிலர் வந்து இந்த பால் புட்டுக்கு புட்டை வந்து சுடு தண்ணியில குழைப்பாங்க. ஆனா நான் வந்து இன்றைக்கு பால்லையே குழைக்க போறேன். அப்ப அதனால வந்து பாலுக்குள்ள உப்பு சேர்க்கல, புட்டு மாவுலயே உப்பு சேர்த்தாச்சு. இப்ப பால் வந்து நல்லா கொதிக்கணும். ஏன்னா சுடு தண்ணி வந்து நல்லா சுட சுட கொதிச்சு கொண்டே இருக்க புட்டு குழைச்சா அந்த புட்டு வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். இப்ப நிறைய பேர் யோசிப்பீங்க அப்படி குழைச்சா அவிஞ்சிருமேன்னு. அப்படி இல்லை, நல்லா சுட சுட குழைச்சு பாருங்களேன், நல்லா புட்டு வந்து சாஃப்டா இருக்கு. பால் வந்து இப்ப நல்லா கொதிக்க வலிக்கிட்டு பால் வந்து நல்லா சுட சுட இருக்கணும். இப்ப பால் வந்து நல்லா சூடாகிட்டு சுட சுட ஊத்தி நாங்க இந்த புட்டை குழைச்சி எடுத்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமா தேவையான அளவு விட்டு விட்டு குழைப்போம். அந்த கூட விட்டா தண்ணி கூடிடும். அதுக்கான பால் திரண்டுரும். அதுக்காக தான் இப்படி ஒரு ஆத்திட்டு எடுக்கிறது.
இப்போ நல்லா கையை கழுவிட்டு கையால் பிசைஞ்சு குழைப்போம். ஏன்னா புட்டுக்கு கையால் நல்லா பிசைஞ்சு குழைக்கணும். அந்த மாவு பால்லையே குழப்படணும், அப்படியே சுடுவது. இப்போ இதை நாங்கள் சுளகுல போட்டு குழைச்சிட்டு சின்ன சின்னனா கொத்தி எடுத்துருவோம். சரி, இப்போ பாருங்க நல்லா குழைச்சி எடுத்தாச்சு. இந்த பாருங்க அப்படி இருக்கண்டு. தண்ணியே விடாம புட்டை வந்து பால்லையே குழைச்சிடுங்க. ரெண்டாம் பால் மூன்றாம் பால் உங்களுக்கு எது விருப்பமோ ரெண்டுல ஏதாவது ஒன்றுல குழைச்சிடுங்க. ஆனா முதலாவது பால் வந்து கொஞ்சம் கட்டியா எடுத்து வைங்க, அது கடைசியா தேவை எங்களுக்கு. இப்ப இனி நாங்க இதை வந்து சின்ன சின்னனா கொத்தி எடுத்துக்கொள்வோம் சுண்டாலேயே. பாலை என்னத்துக்காக அளவளவா விடுங்கன்னு சொல்றேன்டா, பாலை கூட விட்டு அது குழையிற மாதிரி வந்துட்டா சுண்டுல கொத்தவே இயலாது, சுண்டோட ஒட்டிடும். ஆனா இன்றைக்கு பாருங்க சுண்டோட ஒட்டையில எப்படி வருதுண்டு. அதுக்காக தான் பாலை கொஞ்சம் கொஞ்சமா மாவுல விட்டு அப்படியே குழைச்செடுங்க. நிறைய பேர் இந்த பால் புட்டு சாப்பிட்டு இப்போ இவ்வளவோ காலமா இருக்கு. அப்படியானாக்கள் கட்டாயமா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை வருஷத்துக்கு பிறகு இந்த பால் புட்டை நாங்க பாக்குறோம்ன்றத. எனக்கு தெரிய நான் ஒரு ரெண்டு வருஷம் மண்டாலும் ஆயிருக்கு இந்த பால் புட்டு சாப்பிட்டு. நீங்க சாப்பிட்டு எவ்வளவு காலம் ஆகுது? ரெண்டு வருஷம் ஆகுதானே? நீண்ட நாட்களுக்கு பிறகு பால் புட்டு. இந்த பால் புட்டுக்கு நாங்க சின்ன சின்னனா கொத்தி எடுக்கணும், அதுதான் முக்கியம். அதுக்காக தான் சொல்றேன், அந்த சின்ன சின்னனா கொத்தி எடுக்கணும்ன்றதுக்காக தான் சொல்றது, அளவளவா பாலை விடுங்கண்டு.
இப்போ இவ்வளத்தையுமே சின்ன சின்னனா கொத்தி எடுத்தாச்சு. இதை வெளியில எடுத்துருவோம். இப்போ மூடி வச்சுட்டு இந்த பாலை இறக்கிட்டு நாங்கள் புட்டு சட்டியை வைப்போம் அடுப்புல. ஆனால் இன்றைக்கு புட்டை வந்து நாங்கள் என்னத்துல வைக்க போகிறோம்? வாழை இலையில வைக்க போகிறோம். அது நல்லா வாசனையாக இருக்குன்னு தானே. இன்றைக்கு இதுதான் வந்து என்னுடைய புட்டு பானை. என்ன நான் இதில் தான் அவிக்க போகிறேன். வாழை இலையில அவிக்கிறதால தான் இன்றைக்கு இதில் அவிக்க போகிறேன். அப்போ இதுதான் இன்றைக்கு என்ற புட்டு பானை. இதுக்குள்ள தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுவோம். கஜன், வாழை இலையை வெட்டிட்டு வாங்கோ. இப்ப வாழை இலையை எடுத்தாச்சு. இப்ப இதை நாங்க சின்ன சின்ன துண்டுகளா வெட்டிடுவோம். சரி, இப்ப வாழை இலை வந்து இந்த அளவு துண்டு காணும். இப்ப இதை வந்து நாங்க சுத்தி எடுத்துடுவோம். இப்படி சுத்திட்டு இந்த டுத்பிக்கால குத்துவோம் இதுல. இப்படி வந்து நாங்க வாழை இலையில வட்டம் வட்டமா செய்து எடுத்துடுவோம். இன்றைக்கு வந்து நாங்க பால் புட்டு தான் செய்ய போறோம். பால் புட்டை வந்து அந்த குழல்ல அவிக்காம வாழை இலையில அவிச்செடுக்க போறோம். இப்ப இந்த தட்டு எடுத்து இந்த தட்டுல வந்து நாங்க செய்து வச்சிருக்கிற இந்த வாழை இலையில அந்த குழலை அடுக்குவோம். இப்ப நாங்க இந்த குழலுக்குள்ள குழச்சி வச்சிருக்கிற புட்டை போட்டுருவோம். புட்டுக்கு வந்து தேங்காய் பூ போடையில காரணம் என்னன்னா தேங்காய் பால்லையே குழைச்சிருக்கிறோம் தானே. தேங்காய் பூவும் போட்டு தேங்காய் பாலில் குழைச்சி அடுத்தது தேங்காய் பால்லையே இந்த புட்டை காய்ச்சி எடுக்க அது வந்து ஆகலும் வயிற்று புரட்டுற மாதிரி வந்துடும். அதுக்காக தான் வந்து தேங்காய் பூவை குறைச்சாச்சு. தேங்காய் பூவை குறைச்சாச்சுங்க, தேங்காய் பூ எடுக்கவே இல்லை.
இப்போ இந்த குழல்ல வந்து நாங்கள் குழச்சி வச்சிருக்கிற புட்டை போட்டுருவோம். இப்போ பாருங்க, எல்லாத்துக்குமே போட்டாச்சு. இனி நாங்கள் அடுப்பில் வச்சு அவிச்சு எடுத்துருவோம். இப்போ நாங்கள் முதலே தண்ணி வந்து கொதிக்க வச்சிருந்தோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இந்த சூட்டுக்குள்ளே வைக்கிற மட்டும் தான் பிரச்சனை. ஓகே, இப்போ வந்து மூடி வச்சிருவோம். அதை அவியட்டும். அதுக்கிடையில் வாழை இலையை ரெடி பண்ணி அடுத்த தரமும் வைக்கிறதுக்கு ரெடி ஆக்கிடுவோம். இப்போ நாங்கள் புட்டு அவிய போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு திறந்து பார்த்துருவோம். ஏன்னா இப்போ அவிஞ்சிருக்கும். எஸ், ஒரு ஆள் வந்து குடை சாய்ந்துட்டார். ஆ, இங்கே பாருங்க, கையில் ஒட்டுப்படையில் இப்படி அமர்த்தி பார்க்க கையில் ஒட்டக்கூடாது. அப்படி என்றா புட்டு அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் இறக்கிடுவோம். இந்த கையை உள்ளே வச்சு எடுக்க இல்லாத அவ்வளோ சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ பாருங்க, வாழை இலையோட கலர் மாறி நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த புட்டை இப்போ திறந்து பார்த்தா வாழை இலையோட வாசனை கூட வரும். ஏன்னா வாழை இலையோட சேர்ந்து தான் இன்றைக்கு இது அவிஞ்சிருக்கு. இப்போ நல்ல டேஸ்டாக இருக்கு. இப்போ சூடு வந்து ஓரளவு குறைஞ்சிட்டு இதை நாங்கள் வெளியில் எடுத்து தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ எடுப்போம். இப்போ நாங்கள் வந்து புட்டோட அந்த வாழை இலையோட வாசமும் சேர்ந்து வரணுன்றதுக்காக தான் இன்றைக்கி நான் வாழை இலையை பயன்படுத்தியிருந்தோம். பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. இதமான குளிர் காத்து, இதமான மழை பெய்யுது. அதையும் தாண்டி இப்படி ஒரு மண் கொட்டிலுக்குள்ள இருந்து புட்டு சாப்பிட்ற சுகமே வேற. எனக்கு புட்டு விருப்பம், அதையும் இப்படி ஒரு கொட்டில இருந்து சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு தெரியுமா? உம் நல்ல டேஸ்டா இருக்கு. இப்ப நாங்க வந்து புட்டெல்லாம் அவிச்சு எடுத்தாச்சு. இப்ப அடுத்தது வந்து சட்டிய அடுப்புல வச்சுட்டு நாங்க அந்த எடுத்து வச்சிருந்த முதலாவது பால், அந்த முதலாவது பாலை ஊத்தி நல்லா கொதிக்க விடுவோம். இது வந்து ரெண்டாவது பால், இது வந்து முதலாவது தேங்காய் பால். இப்ப ரெண்டையுமே ஊத்திடுவோம். இப்ப அடுத்தது வந்து முதலாவது தேங்காய் பால். இன்றைக்கு நாங்க பாலோட பனங்கருப்பட்டி வந்து ஒரு பாதி அளவு போட்டுட்டு அதோட சேர்த்து சீனியும் போடுவோம்.
ம் காணும். இப்ப பனங்கட்டி வந்து பாதி அளவு எடுத்திருக்கு. இதையும் வந்து பாலோட சேர்த்து காய்ச்சி எடுத்துடுவோம். இது மட்டும் இல்ல, ஒரு கொஞ்சமா சீனியும் போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து ஒரு கரண்டி போட்டுக்கொள்ளுவோம். ஏன்னா அதிகளவா சீனி போட்டா பிறகு திகட்ட வலிக்கட்டுறோம். இப்ப இதை நல்லா காய்ச்சி எடுக்கணும். இந்த பால்ல பச்சை மணமும் போகணும். அதே நேரத்துல போட்ட கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். இப்ப சிலர் வந்து இதுக்குள்ள ஏலக்காய் இடிச்சு போடுவாங்க. இப்ப எங்கட விட்ட ஏலக்காய் வாசனை வந்து பிடிக்காது பெரும்பாலும், அதனால நான் போடுறேன் இல்லை. இப்ப உங்களுக்கு விருப்பம் ஏலக்காய் போட்டு சாப்பிட்றதுக்குன்னு சொன்னா ஒரு ரெண்டு ஏலக்காவை அப்படியே இடிச்சிட்டு அதையும் இதோட சேர்த்து கிண்டி எடுங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து சரியான பதம். பால் வந்து நல்லா கட்டியா திரண்டுட்டு இந்த நேரத்துல நாங்க அவிச்சு வச்சிருக்கிற புட்டையும் இதுக்குள்ள போடுவோம். புட்டு வந்து எல்லாத்தையுமே போடல, கொஞ்சமா போடுவோம் இன்றைக்கு. புட்டு வந்து பால்லையும் கொஞ்சம் அப்படியே அவியக்கூடிய அளவுக்கு நாங்க இதுக்குள்ள புட்டு போட்டுருவோம். நல்லா எல்லாத்தையும் கிளறி விடுவோம். இன்னும் கொஞ்சம் புட்டு போடலாம் இதுக்குள்ள. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கிளறி கிளறி பார்த்து புட்டை போட்டு இறக்குங்க. மறந்து போன ஞாபகங்கள் மீண்டு வருதா காணும். இனி இந்த பால்ல வந்து இந்த புட்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும். உண்மையாவே இது நல்ல டேஸ்டா இருக்கும். காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம், மண் அடுப்புல மண் சட்டியில செய்யறது தானே, அது எக்ஸ்ட்ரா டேஸ்டா கொடுக்கும். இப்ப நாங்க நார்மலாவே கேஸ் அடுப்புல செய்யறது ஒரு டேஸ்டா, மண் அடுப்புல செய்யக்க அது இன்னொரு டேஸ்டா இருக்கும். அதே நேரத்துல இந்த பால் புட்டு வந்து ஒரு அண்ணா கட்டாயமா செய்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தவங்க. அவருக்காகவும் இன்றைக்கு இந்த பால் புட்டை செய்து நானே சாப்பிட போறேன். இப்ப கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. ஏண்டா இந்த பால் புட்டுண்டா அந்த சரியான பதமும் வந்துட்டு இன்றைக்கு அந்த பால் புட்டோட கலரும் சட்டியா வந்திருக்கு. இங்க பாத்தீங்களா, பால்லையே புட்டு அவிஞ்சி அப்படி வந்திருக்கேன். ஆனா இதுல என்ன கவலைக்குரிய விடியம் சொல்லுங்க பாப்போம். உடனே சாப்பிட இல்ல, அது சுட சுட. இப்ப நாங்க இறக்கிடுவோம். இதுக்கு மேல அடுப்புல வச்சிருந்தா வேண்டாம், அடியில அடி பிடிச்சிரும். கொஞ்ச நேரத்துக்கு கிண்டணும். ஏண்டா மண் மண் சட்டியில சூடு இருக்கும் தானே, அதனால கொஞ்ச நேரத்துக்கு கிண்டி விடணும்.
சின்னனா புட்டு கொத்தினபடியா பாருங்க அப்படி நல்லா இருக்கண்டு. இப்ப மலைக்குள்ள நாங்க பால் புட்டு சாப்பிட போறோம். கொஞ்சமா எடுப்பேன், சுடுவது. இது புது குசினியில முதலாவது மலை, அதையும் தாண்டி முதலாவது பால் புட்டு, முதலாவது சமையல் காணொளி. எல்லாம் நல்லா இருக்கு தானே? எல்லாம் கை கோத்து வந்திருக்குன்றே சொல்லணும். சுடுது. இந்த மேல ப்ரொமிஸா நான் பொய்யே சொல்லல, நல்ல டேஸ்டா இருக்கு. சீனி அளவா, சர்க்கரை எல்லாம் நல்லா அளவா. காணொளிக்காக பொய் சொல்லவே இல்லை, உண்மையாவே இந்த புட்டு டேஸ்டா இருக்கு. சரி, நான் தானே டேஸ்ட் பாக்குறேன், ஒரு நீயும் டேஸ்ட் பார்த்து சொல்லு, டேஸ்டா இருக்கா இல்லையா, நான் பொய் சொல்றேனா இல்லையான்றத நீ உண்மையை சொல்லு. சுடுது.
மழை துளி படுது. ம், சூப்பர் டேஸ்டா இருக்கு.
சீனி கூடயா?
ம், அளவாக.
இது போல நாளைக்கு இன்னொரு சுவையான சமையல் காணொளியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.